அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஓவரால் மாடல் கொஸ்டின் பேப்பர், அதனுடைய தொடர் புதிய தொடர் இலக்கணம் தொடர்பான மாதிரி வினாக்கள். இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற முதல் வினாத்தாளின் கருத்துக்கள் நன்னூலிலிருந்து அமைகின்றன. சரிங்களா? வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். இன்றைக்கு நாம் காண இருப்பது ஒன்றாவது வினாத்தாள் காண இருக்கின்றப்ப பாருங்களேன். நன்னூல் எதனை அடியொற்றி எழுதப்பட்டது? சரியான விடை தொல்காப்பியம். அடுத்த வினா, முன்னூல் ஒழிய பின்னூல் பலவினுள் நன்னூலார் தமக்கு எந்நூலாரும் இணையோ என்னும் துணிவே மன்னுக என்று புகழ்ந்து கூறுபவர் யார்? அதாவது முன்னால் இருக்கின்ற நூலாகட்டும் பின்னால் வரப்போகின்ற நூலாக இருக்கட்டும், இந்த நன்னூலுக்கு இணையாக எந்த நூலும் இருக்கின்றதா என்று துணிவாக கூறுபவர்கள் இருக்கின்றார்களா இந்த உலகத்தில் என்று பாராட்டுபவர் யார்? சரியான விடை சுவாமிநாத தேசிகர். நன்னூல் பாயிரத்தில் அற்புத மூர்த்தி என்பது யாரை குறிப்பதாக உரையாசிரியர்கள் குறிப்பிடுவர்? அவர் பார்த்தீங்கன்னாக்க நன்னூல் இயற்றியவர் பவனந்தி முனிவர். அவர் சமண மதத்தை சார்ந்தவர். எனவே அற்புத மூர்த்தி என்று அவர் குறிப்பிடுவது அருக கடவுள். சரிங்களா? அடுத்ததாக நன்னூல் கூறும் எல்லைகள் முறையே. எப்பொழுதுமே ஆசிரியர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும், முதலில் தம்முடைய நூல் எடுத்துக்கொள்கின்றார்கள் என்றாலும் முதலில் எல்லையை வரையறுத்துக் கொள்வார்கள். இப்ப எப்படி நம்ம விளையாடுகின்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன செய்வோம்? ஏய், இந்த இதுக்குள்ளதான்பா விளையாடணும், இந்த கோட்டை தாண்டி வெளியே போனா அவுட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதன்படி நூல் செய்பவர்கள் முதலில் எல்லையை வரையறுத்துக் கொள்வார்கள். நம்முடைய தொல்காப்பியர் பார்த்தோம், வடவேங்கடம் முதல் தென்குமரி ஆயிடை அப்படின்னு அவர் சொல்வார். அந்த மாதிரி நன்னூலார் என்ன கூறியிருக்கின்றார்? 4 எல்லைகள் குறிக்கின்றார். அதாவது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. அதுக்கான தொடர் என்ன? 4 தொடர்கள் இருக்கின்றன. அது சரியான தொடர் எது? கீழ்கடல் குமரி குடகநாடு வேங்கடம் என்று நன்னூல் எல்லைகளை வரையறுக்கின்றது. எனவே சரியான விடை இந்த ஒன்றாவது விடை. அடுத்து நன்னூலார் செய்த இலக்கணங்கள் எத்தனை? 5 இலக்கணம். அம்மா என்னங்கம்மா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய 5 இலக்கணங்களும் எழுதியிருக்கின்றது நன்னூல். ஆனால் என்ன காரணத்தாலோ இந்த 3 இயல்கள் மறைந்து போன, அதாவது 3 இலக்கணங்கள் மறைந்து போகின. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் மட்டுமே நமக்கு கிடைக்க பெறுகின்றன. சரிங்களா? அடுத்து நன்னூல் எவ்வகை நூல்? சரியான விடை வழிநூல். அடுத்த வினா, பவனந்தியார் யாருடைய மாணவர்? சன்மதி முனிவரின் மாணவர்.
சீயகங்கன் யாருடைய ஆட்சியின் கீழ் ஆண்டு வந்தான்? அவர்கள்லாம் வந்து சிற்றரசர்கள். அப்ப ஒரு பேரரசர் கீழ் தான் அவர்கள் ஆண்டு வருவார்கள். அதன்படி அவன் மூன்றாம் குலோத்துங்கன் கீழ் இருந்து ஆட்சி புரிந்து வந்தான். அவனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் என்ன செய்கின்றார் பவணந்தி முனிவர் இந்த நன்னூலை இயற்றுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக நன்னூலில் இயற்றப்பெற்ற காலம் எத்தனையாம் நூற்றாண்டு? 13ஆம் நூற்றாண்டு. நன்னூலுக்கு காண்டிகை உரை எழுதியவர் யார்? ராமானுஜ கவிராயர். நன்னூலுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்கின்றார்கள்ப்பா. அதன்படி ஒவ்வொன்றும் காண்டிகை உரை, விருத்தி உரை, இந்த மாதிரி. அப்படி ராமானுஜ கவிராயர் அவர்கள் காண்டிகை உரை எழுதியிருக்கின்றார். நன்னூலுக்கு விருத்தப்பாவில் உரை எழுதியவர் யார்? சரியான விடை ஆண்டி புலவர். இந்த நன்னூல் ஆசிரிய விருத்தத்தின் வேறு பெயர் என்ன? அதாவது விருத்தப்பாவில் உரை எழுதினார்கள் அல்லவா, அதனுடைய பெயர் என்ன? உரை அறி நன்னூல். நன்னூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? லாசரஸ் அவர்கள். ஆனா பாத்தீங்கன்னாக்கோ 1885 நம்முடைய ஜியு போப் அவர்களும் இந்த மாதிரி ஆங்கிலத்தில் அதனை மொழிபெயர்த்து உலகிற்கு அளித்தார் என்கின்ற கூற்றும் காணப்படுகின்றது. அதனால இந்த பெரிய விடைகளை பார்த்துக்கோங்க. ஒன்று லாசரஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஜியு போப் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க. அப்படி இப்படி பார்க்கும்பொழுது லாசரஸ் இங்கே கொடுக்கப்பட்டது. வேறொரு வினாத்தாளில் வந்து ஜியு போப் வந்தால் அதனை தெரிவு செய்யுங்கள். சரிங்களா? இனி அடுத்த வினா. சீயகங்கன் என்ற சிற்றரசர் கேட்டுக்கொண்டதால் பவணந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார் என்று எது குறிப்பிடுகின்றது? நன்னூல் பாயிரம் குறிப்பிடுகின்றது. சன்மதி முனிவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? சரியான விடை தொண்டை நாடு. நன்னூலில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் உள்ள இயல்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை 5. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 5 இயல்கள் இருக்கின்றனப்பா. சரிங்களா? அடுத்ததாக நன்னூலுக்கு உரிய உரைகளுள் பழமையான உரை என்று அறிஞர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? மயிலைநாதர் உரை. அதான் பலரும் உரை எழுதியிருக்கின்றார்கள், அதில் பழமையான உரை மயிலைநாதர் உரை. சரிங்களா? இனி அடுத்த வினா. நன்னூலின் சங்கர நமச்சிவாய உரைக்கு பதவுரை வழங்கியவர் யார்? சரியான விடை விசாக பெருமாள் ஐயர். அதாவது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு செயலை செய்திருக்கின்றார்கள் இந்த சங்கர நமச்சிவாய உரைக்கு. சரிங்களா? இவரும் உதவி செய்திருக்கின்றார், இவர் வெளியிட்டிருக்கின்றார், அப்படி ஒவ்வொருத்தரும். சரிங்களா? பாயிரம் எத்தனை வகைப்படும் என்று நன்னூல் கூறுகிறது? சரியான விடை 2 வகைப்படும். அதாவது பொது பாயிரம், சிறப்பு பாயிரம். சரிங்களா? பதிகம், முகவுரை, இந்த மாதிரி புனைந்துரை, புறவுரை, இந்த பெயர்கள்லாம் எதனை குறிக்கின்றன? சரியான விடை பாயிரத்தை குறிக்கின்றன. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 7 பெயர்கள் பாயிரத்தினுடைய வேறு பெயர்கள். சரிங்களா? பாயிரம் கூறும் வரலாறுகளின் எண்ணிக்கை எத்தனை? 5.
அதாவது என்னென்ன? நூலின் வரலாறு, ஆசிரியரின் வரலாறு, கற்றல் வரலாறு, மாணவனின் வரலாறு, கேட்டல் வரலாறு. அதாவது ஒரு மாணவன் எவ்வாறு பாடம் கேட்க வேண்டும் என்பதற்கான அந்த வரலாறு. ஆக மொத்தம் 5 வரலாறுகளை பாயிரம் கூறுகின்றது. நூலின் பயன்கள் எத்தனை? 4. எந்த நூலுமே 4 பயன்களை கூறுதல் வேண்டும். அறம், பொருள், இன்பம், வீடு. சரிங்களா? அடுத்து தீவினைகளினின்றும் நீங்கி தெளிந்த அறிவோடு கடவுளை வணங்கி தலைமை பெற்றவர் இயற்றுவது எவ்வகை நூலாக இருக்கும் என்று நன்னூல் குறிப்பிடுகிறது. சரியான விடை முதல் நூல். நன்னூல் உடன்படல், மறுத்தல், பிற தம் மதம் மேற்கொண்டு களைவே என்று எதனை வரிசைப்படுத்தி கூறுகின்றது? சரியான விடை மதம். அதாவது 7 வகை மதங்களை கூறுகின்றது. மதம் என்றால் கொள்கை அல்லது கோட்பாடு என்று பொருள். ஒரு நூல் செய்கின்றோம் என்றால் அதற்கென்று சில கோட்பாடுகளை, கொள்கைகளை வைத்துக்கொண்டு நூல் செய்தல் வேண்டும் என்று நன்னூல் கூறுகின்றது. அந்த மாதிரி அது கூறுகின்ற அந்த கொள்கையின் பெயர் மதம். அது 7 வகை என்று கூறுகின்றது. காரணம் காட்டி முடிவு கூறுதல் என்பது எந்த உத்தியை குறிக்கின்றது? ஏதுவின் முடித்தல். சரிங்களா? நல்லா பாருங்க, இந்த காரணம் இருக்கு, அதை வைத்து இந்த விடையினை நாம் தெரிவு செய்ய. ஏது என்றால் காரணம் என்று பொருள். சரிங்களா? பாயிர இயலில் இருக்கின்ற கருத்துக்களை மாதிரி வினாத்தாள் 1 என்று நாம் பார்த்தோம்பா. சரிங்களா? இதனுடைய மீதி கருத்துக்களை அடுத்த வினாத்தாளில் நாம் காண்போம். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.